Sri Ganga sweets snacks vegetarian restaurant. இது குமரன் நகர். இந்த இடத்தில் தான் நான் தற்பொழுது நிற்கிறேன். நடைபயிற்சிக்காக இவ்விடம் வந்தேன். ஆவடி பாஸ்கர். இறைவன் ஒருவனா அல்லது பலரா? ஏனென்றால் ஒவ்வொரு மதத்திற்குமே ஒரு கடவுள் இருக்கிறார்கள். அதுவும் இந்து மதத்தில் எடுத்துக்கொண்டால் நூற்றுக்கணக்கான கடவுள்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல, 100க்கும் மேற்பட்ட கடவுள்கள். ஆனால் எல்லோருமே இந்த கடவுளை, இறைவனை நம்புகிறார்கள். குமரன் நகர் பிரதான சாலை இது. இஸ்லாமியர்களோ இறைவன் ஒருவனே என்கிறார்கள். கிறிஸ்துவர்களோ இயேசுவை தோற்றுவித்த மேரியையும் கடவுளாக வணங்குகிறார்கள், இயேசுநாதரையும் கடவுளாக வணங்குகிறார்கள். புத்த மதத்தில் எடுத்துக்கொண்டால் கௌதம புத்தர் அவர் கடவுள் இல்லை என்று மறுத்தவர். மகாவீரர் அவரும் கடவுள் இல்லை என்று மறுத்தவர்கள். ஆனால் தற்பொழுது நிலைமை மாறிவிட்டது. எங்கெங்கெல்லாம் புத்தர் கோயில் இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் மகாவீரர் கோயில் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று வழிபடுகிறார்கள். அப்படி பார்க்கையில் எல்லோருமே அவரவர்கள் மதமாக வேறாக இருந்தாலும் அவர்கள் கடவுளாக மதித்து அவர்கள் வணங்குகிறார்கள் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். பாதைகள் வேறு, ஆனால் சேரக்கூடிய இடம் ஒன்றுதான். இப்படித்தான் பொதுவாக எல்லோருமே சொல்வார்கள். பாதைகள் வேறு, செல்லக்கூடிய இடம் ஒன்று. எப்படி பல நதிகள், இது சக்திவேல் நகர், பல ஆறுகள் இருந்தாலும் அவை எல்லாம் ஒன்றாக வந்து சேரும் இடம் கடல்தான். இது ஒரு விளக்கம். இதில் மக்கள் குழம்பி விடுகிறார்கள்.
எந்த கடவுளை கும்பிடுவது என்று. ஏனென்றால் இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருப்பதால் எல்லா கடவுளையும் போய் வணங்குகிறார். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் இருக்கிறார், கிருஷ்ணமூர்த்தி என்பவர். அவருக்கு தற்பொழுது 84வது வயது. பார்த்த கோயிலெல்லாம் அவர் வணங்குவார். ஆண்டவர் கோயிலுக்கு போவார், எல்லா கோயிலுக்கும் போவார். இப்படி அவர்கள் தன்னையே அவர்கள் ஏமாற்றிக் கொண்டதாகத்தான் நான் கருதுகிறேன். அப்படி உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணி விளக்கே என்பது தவறா? இது தவறே இல்லை. உன் உள்ளத்திலேதான் இறைவன் இருக்கிறான். உன் உயிர்தான். அந்த உயிர்தான் பல வடிவமாக கண்கள் பார்க்கிறது. எல்லோரு கண்களும் அப்படித்தான். ஆனால் அவர்கள் நிலைப்பாடுகள் வேறு வேறாக இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் பொதுவாக சொல்லக்கூடியது. அப்படி வேற்றுமையில் ஒற்றுமை என்பது எங்கே மறைந்துவிட்டது? எல்லோர் மனதிலும் வேற்றுமைதான் இருக்கிறது, ஒற்றுமை இல்லை. அதனால்தான் நான் இதை பற்றி விமர்சிக்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் ஆதாரம் எது என்றால், இறைவன் அருள்வான், தான் கேட்கக்கூடியதை தனக்கு கொடுப்பான், அருள்வான், அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கை உண்மையா என்று சற்று ஆராய்ந்தால் அது உண்மை அல்ல. எனக்கு நன்றாக புரியும். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று திருக்குறள் சொல்லியுள்ளார். அகம் பிரம்மாஸ்மி. அகம் என்பதே உள்ளம்தான், மனதுதான். அந்த மனதில்தான் பிரம்மம் என்ற உயிர் இருக்கிறது என்று ஆதிசங்கரர் சொன்னார். இதையெல்லாம் அவர்கள் கேட்பதே இல்லை. அவர்கள் வழிபாடு வேற, என்னுடைய வழிபாடு வேற, அப்படித்தான் இருக்கிறது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்கு பல தலைவர்கள் பிறந்தார்கள், அதற்காக பாடுபட்டார்கள். கடைசியில் அவர்கள் சென்று அடைந்த இடம் எது என்றால், அவர்களை எல்லாம் அவர்கள் வழிக்கு யாரும் போகவில்லை, தன் வழியாகவே அவர்கள் எல்லாம் சென்று விட்டார்கள். இதுதான் உண்மை. உண்மை என்றால் நான் அறிந்து கொண்ட உண்மை, எல்லோரும் பின்பற்றக்கூடிய உண்மைதான். எனவே என்னுடைய காணொளிகளை நீங்கள் முழுமையாக கேட்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிட வேண்டும். இது என்னுடைய கோரிக்கை, அன்பான கோரிக்கை. எனவே என்னுடைய இந்த நடைப்பயிற்சி இத்துடன் நிறைவடைகிறது. தற்பொழுது நான் வந்திருக்கக்கூடம் கொளத்தூர் தான்.